மேடம், டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் gilli படம் ReRelease ஆகுது, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு?
சம் ஒரு மாதிரி வைப்லயே இருந்தேன் நான்லாம் லிட்ரலா. இது எப்போ த்ரீ மூவியா ஏதோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது இல்ல, அப்பத்துல இருந்து எங்களோட மொத்த கொஸ்டின் எப்போ gilli வருது, அவ்வளவுதான். gilli gilli அதுலயே இருந்தோம். அப்புறம் gilli வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க, டேட் சொல்லல. அப்போ ஒரு மாதிரி ஒரு ஈகராகவே கால் ஆடிட்டே இருக்கு எனக்கு, ஈகராகவே இருந்தோம். அப்புறம் வந்து ஒரு வழியா டேட்டை சொல்லிட்டாங்க. லைக் ஒரு நைட் ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் இருக்கும் நைட் உட்காந்து பார்த்தா, நேம் சொல்லலாமா, ஒரு சினிமாஸ் அங்க வந்து அங்க புக் பண்ணலாம், அங்க லைக் செகண்ட் டைம் சாங் போடுவாங்க, செம்மையா வைபா இருக்கும்னு நினைச்சோம்.
போடுவாங்க. ஆ, ஆ, ஆ.
பட் வந்து அங்க கிடைக்கல. எப்படி, ஓ சாரி, ஓபன் பண்ணாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டிக்கெட் கிடைக்கவே இல்லை.
கிடைக்கல.
அப்புறம் வந்து தேடி கண்டுபிடிச்சு இங்க கிடைச்சது. ஜாலியா இருந்தது.
பாத்தீங்களா மேம்?
பாத்துட்டேன், பாத்துட்டு தான் வெளியே வரேன்.
எப்படி இருந்துச்சு உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண? எப்படி இருந்துச்சு அந்த சாங்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
இது என் தொண்டை கிடையாது, இது என் வாய்ஸ் கிடையாது, இப்போ டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓகே ஓகே,
அந்த மாதிரி அதுதான் ஆக்சுவலா, அதுதான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்.
பயங்கரமா வைப் பண்ணீங்க.
செம்மையா வைப் பண்ணும்.
ஓகே,
ஒரு நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தோம்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆச்சு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதாவது அரசியலுக்கு தொடங்கின பிறகு ரிலீஸ் ஆகக்கூடிய, தேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய அவருடைய படம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட இது நிலவரம் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இது இப்போ நம்ம சினிமா வைப்ல இருக்கோம். நீங்க டக்குன்னு அந்த கொஸ்டின் கேட்டீங்களே, இப்போ இதுக்கே நாங்க இவ்வளவு வைப் ஆகிறோம்னா அதுக்கு இப்போ இது வந்து ஆக்சுவலி ஒரு ஒரு ரீல் Reel World, அதுக்கே நாங்க இந்த அளவுக்கு வைப் ஆகும். அது ரியல் வேர்ல்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அது நல்லா இருக்கும். அது எங்க சப்போர்ட்லாம் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஒரு ஃபேனா எல்லாருக்குமே அவர் எப்படி நாங்க இதுல பாக்குறோமோ அதே மாதிரிதான் நேர்லயுமே நாங்க அவரை பாக்குறோம். ஹீரோ அவ்வளவுதான். இதுல ஹீரோனா அப்ப அதுலயும் ஹீரோ தான் எங்களை பொறுத்த வரைக்கும். மேபி ட்ரோல் பண்ணுவாங்க what ever, but எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோ, அவ்வளவுதான்.
படம் எப்படி இருக்குன்னு சொல்லவா வேணும் ப்ரோ. இன்னைக்கு வேற என் பர்த்டே ஆக்சுவலி.
ஓ,
அதனால நான் ஒரு அல அலப்பறையே பண்ணேன். நான் வந்து லியோக்கே வந்து பயங்கரமா அலப்பறை பண்ணேன். இன்னைக்கு என் பர்த்டே, gilli ReRelease. இதை விட எனக்கு பெஸ்ட் ட்ரீட் இல்லை, பெஸ்ட் பர்த்டே எவர். நான் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு வந்து டொயின் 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 மெசேஜ் வருது.
சொல்லிட்டேன்,
என்னடான்னு கேட்குறேன், டிக்கெட் புக் ஓப்பன் பண்ணிட்டேன் ஓப்பன் பண்ணிட்டேன். டென் மினிட்ஸ்ல டென் மினிட்ஸ்ல டிக்கெட் க்ளோஸ்டு.
அது நான் தான்.
எனக்கு நான் அழுகவே ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரியாது, எனக்கு டிக்கெட், எனக்கு என் பர்த்டே வேற, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகணும்னு சொல்லி லைக் ரொம்ப
யாருமே பண்றாங்க அவங்க மட்டும், எங்களால முடியல ஆக்சுவலா.
ஆக்சுவலி கமலா தியேட்டர்ல பார்க்கணும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவே எங்களுக்கு செம்ம வைபா இருந்தது. ஆக்சுவலி இது என் வாய்ஸ் கிடையாது, நான் சொன்ன மாதிரி
அது
ஒன்ஸ் மோர் ப்ளே பண்ணாங்க மேம்.
போ போடவே இல்லை, போடல.
பண்ணல இல்ல,
ஆக்சுவலி நாங்க கத்துறோம் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு, பட் போடல. அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
மனசே இறங்கல.
பட் ஸ்டில் என் பர்த்டே வந்து இவ்வளோ ஸ்பெஷலா தளபதியால தான், அதுவும் கில்லியால மாறி இருக்கு.